நல்ல எடுத்துக்கு ரத்தம் அப்படியே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி முதலாவது நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம லைன் தூண்டிலுக்கு வந்திருக்கோம். இது எந்த மாதிரியான தூண்டில்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரை இந்த பெரிய வஞ்சிர மீன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய மயில் கோல மீன்கள் பிடிக்கிற அந்த லைன் தாங்க இது. இப்போதைக்கு நம்ம என்ன இறை மீன் பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது பெரிய பரக்கோலா மீன் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். முன்னாடிலாம் முளிய மீனை பயன்படுத்துவோம், இப்போ வந்து பரக்கோலா மீன் தாங்க கிடைக்குது. அதனால் அதை வச்சு பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த வீடியோ கொஞ்சம் நேரம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நமக்கு என்னென்ன மீன்லாம் எவ்வளோ கிடைக்குது, அதை நம்ம எவ்வளோக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுறன்றதை தெளிவாக காமிக்கிறேன்.
ஏன்னா அரைக்கோலா தான் இருக்கும். பருத்திச்சு தானே, பருத்திச்சு கேனுங்க.
நோயுமா மீன்.
நல்ல எடுத்துக்கு ரத்தம் அப்படியே.
ஆனால்
எப்படியா பாரு, அவன் உறுதி சொல்றான்.
தட்டிட்டு இந்த பக்கம் கொடுங்க பண்ணு.
கடி தெரியுதா? அப்போ கம்பு விட்டு பண்ண அப்படியே இருக்கு. கட்டி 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 போடு பையா, போடு பையா, அந்த பண்ணு பத்தி போடு.
எப்படி போய் சீரை பற்றி போடு பண்ணு. பண்ண வந்து அவனுக்கு போய் தேடுகிறான் போய் கீழே வச்சுக்கின்னு.
அதுல நீ செல்லுக்கு வாயில் விட்டேன்டா போய்.
ஐயா
ஆ
வேற எனக்கு
மேலே என்ன
பாய் அது பத்து பத்து
அது அது தெரியும் எட்டு இருக்குது.
மந்தால என்ன
மல்லிகை
கவர் கட்டாரு கவர் காட்டு.
அது மீன் இங்க யூஸ் போற
அது எதுக்கு கவர்ல இழுத்தா நான் பாத்துக்கிறேன்.
அது போய் போய் நான் போயிட்டுடா போனா
காட்டு ப்ரோ சாரா, காட்டு ப்ரோ சாரா.
வீட்டுக்கு போன போய்க்கு வச்சுக்கிறான்.
ஏய் ஐயோ என்ன மச்சான்
சஞ்சய் எடுத்து ஸ்டாண்டில் போடுறா சஞ்சய். இன்ஜின் பெரிய பெல் ரை.
வீடியோ சொல்லி லாக் ஆகாத பண்ணியா
கட்ட எடுத்து போடு, கட்ட எடுத்து போடு.
டைம் பண்ணாரா ரெண்டு மணி வச்சுக்கிறேன்.
அவன் இழுத்து போட்டு இல்லடா.
அவன் சுத்து போட்டு பிடிச்சிருந்தா
என்ன பண்றது பொறுக்குது இது?
அது இடுப்பு போட்டு பிடிச்சி சுத்து போட்டு
தூங்க. டேய் இத லாக் தட்டிடா. இந்த கவு இத போய் இது தட்டுறா.
என்னடா என்னடா கை கை என்னடா
கீழ் பக்கமா போட்டு இல்ல. ஏய் கீழ் பக்கமா விட்டு இல்ல.
கீழே கீழே போட்டுடா.
கையை கீழ விடு.
கை கீழ வர்றா.
நீ மண்டா கை கீழ விடுறா.
ஏய்
சொல்றீங்கடா.
அந்த பைப்பை உருவி போடுறா.
அதான் சொன்னேன்.
பைப்
ஆ உரா உரா வேணா உருவா உரா. இல்லடா இப்ப இல்லடா. இப்ப இல்லடா வந்துடா.
இல்லடா இல்ல சார் இல்லடா.
ஏய் இருடா. ஐயோ மேல தூக்கி வச்சில. மேல மேல தூக்கி இருங்கடா.
சரியான திறமையான ஆளு.
ரெண்டு
ஐயோ கிட்டலாம் தூக்கி இருங்கடா கொஞ்சம்.
போய் மேல தூக்குடா மீன். தூக்கி கிட்ட வந்துக்க.
கிட்ட தூக்கி வச்சு இழுத்து போடுங்கடா அத.
பாய் ஒட்டி தேடுங்க.
35 கிலோ 35 கிலோ.
வீடியோல அஷி பத்தான் அவன். இழுக்க மாட்டாங்க இழுக்க மாட்டாங்க.
மத்தால போடா எத்தனை பேருக்கு ஓட தூக்குடா சாரா அது பருகுட வைக்க மாட்டானே.
நல்லா தூக்கி சத்தியமா சொல்றேன்.
ஏசு நல்லா சொல்லி வைக்கிறேன் பாத்தியா? அந்த இடத்துல போகக்கூடாதுப்பா.
புரியா
அதே மாதிரி தான் பண்ணிடுறான்.
கொஞ்சம் பண்ணாரா பாய்.
தட்ட தட்ட நீ வேணா தட்டுற
மேல இதை வந்து ஊந்துற போது மெதுவா இருக்குங்க நம்ம
மலை பேரு அது நானும் கேட்டு இல்ல இல்லடா.
தஞ்சி அது மாதிரி தான் விழுந்துரும்.
பல்ல சராக விடுறானே. விடுறா. கண்ணில நல்லா இது.
ஏண்டா நாராயண மாதிரி விழுந்துரும். செவலுக்கு ஏசு சொன்ன மாதிரி தான்.
விடுறா.
இப்போ அந்த இடத்துல போகணும்னு சொன்ன அதே மாதிரி தான்.
போடி அதை
ஏ மீன் தான் கடி போட்டு சைடில் திருப்பி போடு.
ஏய் கோபேடா.
ஓரமாக கிடக்குது.
ஏறா.
மேலே தானே இருந்தா
இல்ல இல்ல தர தீ வச்சிரானே. 70 20 கிலோ வராது வச்சு
இந்த தூக்கத்தார ஏகப்பட்ட போராட்டம் வரவங்க.
போராட்டம் ஒரே போராட்டம். ஆ
கீழே இருக்க மாட்டியா? இது இதுல இங்க வச்சிரு, இங்க வச்சிரு. அது வெள்ளைக்கோர் வெள்ளைக்கோர் எதுவுமே போகும்.
நீங்கள் பண்ண வேலை ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் பார்ப்பாங்கடா, கவலைப்படாது.
இதை வச்சுக்கிறேன். அது தலைக்கு எதனா பக்கம் பத்து இல்லை.
புறப்படும் தெரியுமா மீனா? அப்படியே உங்க வாழ பிடிக்கிறான் கையில் போட்டுக்கிறான்.
இந்த மீன் எவ்வளோ இதுயா?
மண்டா வைக்க மாட்டானுங்க நிறைய பேர்.
இந்த போட்லையா?
அதெல்லாம் வேலை இல்லை, இல்லை வேலை ஏம்பா வாய் இல்லை, வாயில இல்லை.
அப்படியே பண்ணு போச்சுடா, போச்சுது. அதான் நான் எவ்வளோ ஷார்ப்பான ஆள் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிறேன்.
இதுல சரியானா?
ஒரு மீன் டயர்ட் ஆகி போச்சுண்ணா. அது கேரேஜ்.
ஆனா அவருக்கு அப்படிலாம் ஆகாது.
இந்த மீன்
வேற பண்ணல பத்தி கீழே போடுற மாதிரி
பெரிய மீன்ல அதான் உங்ககிட்ட அடியில் தான் கொடுத்தேன். உள்ள பத்தி போடு. அது ரெட்டில் பத்தி
பேசியது
வெளியே பத்தா கீழே பத்தா கீழே வார்த்தை பத்தினா
நல்லா வேலை கொடுத்து ரெட்டில் கொடுத்து அப்படியே போட்டு
வால்ல மாட்டினது.
அவன் தான்டாப்பா திருக்கடா.
ஏய் எது இருக்கா பைத்தியம் ஏமா வரடா. ஏய் கேர் பெரிய கரை
பீப்பாடா பீப்பா.
பீப்பா கர்.
அம்மால
தம்பி வெட்ட தம்பி தம்பி வெட்ட வச்சிரு.
காலைல வைடா.
கொல்லப்படா அடிச்சலாமா?
வாலு வாலு ஏய் ஆட்டிங்க கேவி இது.
கேரி அடிச்சலாமா? கேரி அடிச்சலாமா? சஞ்சா கேரி அடிச்சலாமா? இங்க பா சஞ்சா, இங்க எந்த கேரி
இந்த மணி
இது நான் வண்டா எடுத்து போறேன் ஐடியா.
போடுறது?
மண்டை தட்டி போடுறேன்.
தண்டி வாயில
வாயில வாயில அந்த வாயில. அது
ரொம்ப சிலோ மீட்டரா மீட்டர் என்ன கேட்கறது ஒன்றும் புரியல. இவ்வளோ பெல்ட் வருது, வாங்கி காதல் பத்தி இருக்கிற பெரிய பெரிய கேர வருது வாங்கி.
உங்களோட
அதான்
ஜாஸ்தி போயிட்டு அது வெட்ட தூக்கு, வெயிட்ல தூக்கா.
இல்ல வாய் சிந்தாதீங்க.
போய் போய். ஏய் நீ எப்படி வா இது?
விடு,
ஏய் ரெண்டு பேர் போடா. வரா வரா நீ
தட்டி பாரு. இது வேட்டவே இல்லை இருக்குல்ல.
அதான் தூக்கிடா விட. இந்த வெட்டி நான் தூக்கணும்.
வாய் திறந்து
சஞ்சு வலியுறா, சஞ்சு வலியுறா, சஞ்சு.
சின்னதுல
60 ரூபாய்.
இது போட்டுலாமா?
60 தான். மீன் மேல போடாத.
இப்படி போ.
60 மேலே இருக்கும்.
அப்படியே அப்படியே வையா. ஏ அரி பத்து அரி பத்தி பாரு. வரா நீ போய் மேலே பாரு.
இவ்வளோ ஓட்டம் வச்சு திடீர்னு இந்த மாதிரி ஆகுது, வந்து போச்சு.
அப்படியே சேர்த்து வந்து
அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சிச்சு.
இந்த ஒரு நெட்டி பேண்ட்
நான் இந்த கேரி போகலான்னு பார்த்தா அதான் வழி. நீங்கள் அந்த கேரியில் போட்டு போட்டு போட்டி இல்லைன்னா இது ரெண்டு போட்டுருப்போம். அவன் வாய் பண்ணி எதிர்பார்த்துங்கிறான், கிடைக்காது.
நம்மள பொம்மை
உங்களுக்கு லைன் பத்திருக்கலாம்,
நம்மள பொம்மை பொம்மை கண்டுக்கிறோம்.
பத்திருக்கலாம்.
சஞ்சி நினைப்பான் கல்யாணம் பண்ணக்கூடாது.
இதால்டா இதால்டா.
கஷ்டம்டா பையன், கைய கஷ்டம்டா.
நீ எது மீன் மேல வைக்காதல. ஒரு சொரம்
கடிச்சு தூக்கத்துல தூங்கி
அவனை போட்டு
அப்பயே சொன்னேன், மேல லைன் பத்திரா, மேல லைன்.
பாய், இப்ப நாங்க பத்தி இது ரெண்டும் வந்திருக்காது.
யார் தந்து வந்திருக்காரு?
வாய்ப்பே இல்ல.
தர தர.
தேக தேக தேக.
தேங்கே தேங்கே.
வைடா வைடா, இங்கே வைடா.
இல்ல என்ன
அப்படியே ஒரு தூக்கத்து போடு.
சதீஷ் வேற யாரும்
ஆ கிளம்புறேண்ணா.
வேலையா இருக்கு, இங்கே போறியா என்ன பண்ணு?
ஆ கிளம்புறேண்ணா.